ஓம் சாய்ராம். சாய்ராம்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நம்ம சாயப்பா கிட்ட எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால் எல்லாருமே நல்லா இருப்போம். எல்லா மனுஷங்களும் சக மனுஷங்களை மதிக்கணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், நம்ம மட்டும்தான் உயர்வாக இருக்கோம், மற்றவங்க நமக்கு கீழே தான் இருக்கணும், நமக்கு கீழே தான் அடிபணிஞ்சு நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, நம்ம சாயப்பாக்கு வந்து அகங்காரமாக இருக்கிறவங்களையும் திமிரா தான் தான் எல்லான்னு இருக்கிறவங்க கிட்டேயும் வந்துட்டு அப்பா வந்து எப்போவுமே அதை விரும்ப மாட்டாங்க. அதுக்கு உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேன். ஒருத்தவர் வந்துட்டு அவரோட ஒய்ஃபுக்கு, அவர் வந்துட்டு ஒரு கம்பெனியில் வந்து எம்டியாக இருப்பார். அவர் மனைவியை வந்து எப்போ பார்த்தாலுமே வந்துட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிவிட்டு அடிச்சுட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டு தான் தான் அப்படின்ற மாதிரி இருப்பார். அது எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னா, அவர் கம்பெனியில் வேலை செய்கிற இடத்துலேருந்து அவருக்கு வந்து மரியாதை, அவரோட பதவிக்கும் படிப்புக்கும் மரியாதை கொடுத்தா அதை வந்துட்டு அவர் தான் இருக்கிற இடத்த வச்சு மரியாதை, நாம தான் எல்லான்ற மாதிரி வந்துட்டு அவர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி வீட்லேயும் வந்துட்டு நம்ம தான் எல்லான்ற கர்வம் வந்து அவருக்கு தலைக்கு வந்துடும். ஸோ அதனாலேயே சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு கூட அவங்கள அடிக்கிறது எல்லாமே பண்ணிகிட்ருப்பார். பேசாமல் இருந்தாலும் அடிப்பார், பேசினாலும் அடிப்பார். ஸோ அதனால் அவங்க அமைதியாகவே இருந்துட்டாங்க. இதே மாதிரி நடக்கும்போது அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களை அடிக்கிறதுக்கு கை ஓங்கும் போது அந்த பொண்ணு அதை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் இதே மாதிரி தான் இருக்கோம், நீங்கள் பெரிய பெருசு பெரியவராகவே இருந்தாலும் எங்களை வந்து அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் மனைவி பேசி எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்னு அவங்க கூட போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது அந்த பொண்ணும் அவங்க மனைவியும் ஏற்கனவே வந்து பழகுன நட்போடு இருக்கிறதுனால நீங்களான்னு சொல்லி கேட்டு, நீங்கள் வந்து ஸ்கூல் படிக்கும்போது எவ்வளோ வின்னிங் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பெரிய சாம்பியன் நீங்கள், நீங்களாக வந்து இவர்கிட்ட அடிபணிஞ்சு போகிறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன ஒரே வார்த்தை நம்ம சாயப்பா சொன்னது ஞாபகம் வந்தது. பெண்களை வந்து மதித்து நடக்கணும், யார் என்ன சொன்னாலும் அமைதியாக போகணும், அதை தான் வந்துட்டு என்னோடய அப்பா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை நம்ம சாயப்பாவும் அப்படி தானே சொல்லியிருக்காங்க. எல்லாரையுமே வந்து அன்பால் மட்டும்தான் அடக்கணும், அதிகாரத்தாலேயோ அது உணர்வு பூர்வமாகவோ எதையுமே வந்துட்டு செய்யக்கூடாது. ஈகோ இருக்கவே கூடாது. அதனால நம்மளும் வந்து மற்ற மனுஷங்களை சகஜமாக நினப்போம். அவங்களுக்கு ஏற்ற மரியாதையும் கொடுத்து அவங்கள வந்துட்டு பெருமைப்படுத்துவோம். ரொம்ப வந்துட்டு இழிவாகவும் பேச வேண்டாம், ரொம்ப வந்துட்டு பாராட்டியும் தள்ள வேண்டாம். அவங்களுக்குரிய மரியாதையை அவங்களுக்கு கொடுத்தாலே போதும். நாம் தான் ஆம்பளைன்ற அகங்காரமும் வேண்டாம், எனக்கு கீழே நீதான்ற திமிரும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளால் எந்த காலத்துலேயும் எதுலேயுமே வெற்றி பெற முடியாது. எல்லாரையும் சமமாக பாஸ் பார்ப்போம், சகஜமாக நடத்துவோம். எப்போவுமே சாயப்பா சொல்படி நடப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம்.